TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தற்காலிக ஆசிரியர் வேலைக்கு விண்ணப்பம் செய்வது எப்படி? தற்காலிக ஆசிரியர் வேலையில் சேர்வதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வான டெட் தேர்ச்சி, பிஎட் மற்றும் முதுநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம். இவர்கள் தங்களின் விவரங்களுடன் அருகில் உள்ள அரசு, நகராட்சி, ஊராட்சி பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர் ஆகியோரை அணுகலாம். அவர்களை உங்களால் அணுக முடியாவிட்டால் முதன்மை கல்வி அதிகாரி, மாவட்ட கல்வி அதிகாரி, வட்டார கல்வி அதிகாரி, அனைவருக்கும் கல்வி, ஒருங்கிணைந்த கல்வி இயக்க திட்ட அதிகாரி அலுவலகங்களை அணுகி விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த அலுவலகங்களின் முகவரிகளை உங்கள் அருகில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் வழியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் பள்ளி கல்வித்துறையின் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற உதவி எண்ணையும் தொடர்பு கொண்டு கேட்டறியலாம். T N schools dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.